நாடகத்துக்கு முதன்மையாக இருக்கக்கூடிய என் அருயிர் அண்ணன் தண்டபாணி மகன் முனியன் பேராசிரியர், நாடக பேராசிரியர் அவர் முனியன் அவர்களும்
ஆமா, மகன் ஆமா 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 பேராசிரியர். நேரு
நேரு நேரு அவர்களும் நமது நாடக செல்லியம்மன் நாடக திருவிற்காக ஐம்பத்தோரு டீயும் ஐநூத்தி ஒண்ணு பணமும் கொடுத்திருக்கின்றார்.
பகவான் பகவான் ஆடக்கூடிய நேரு
நான் ஒன்பது குவார்டரும் நான் கேட்ட ஜூஸ் மட்டும் தரல.
இதை விட்டு எடைய போனா
ஐநூறு ரூபாய் பணத்தை எடுத்து
எல்லாம் கொடுத்திருக்கார். ஆனால் நான் கேட்ட சூஸ் கொடுக்கவில்லை.
ஆ ஆ நீ புடிச்சு முறுக்கு முறுக்க. அம்மா
கண்மணி கண்மணி
அம்மா, இப்ப உன் கூடம்மா தூரம் நடந்து வந்த பாத்தியா, எங்க துணி எல்லாம் அழுக்கா இருக்கு, ஒரே நாத்தமா அடிக்குது.
வந்தீர்கள், அழுகா போய்விட்டது. ஆஹா, ஆமா,
அங்க பாத்தியா கலர் கலரா ரக ரகமா விதவிதமா அவங்க கையெல்லாம் கலர் கலரா இருக்குது.
விதவிதமா
அந்த துணியை பார்த்ததும் எனக்கு ஆசை வந்துருச்சுமா, ஒரே ஒரு துணி வாங்கி கொடுமா.
அடாடா கண்மணிகளா, உங்களுக்கு துணிமணி தானே வேணும்?
என்னடி
இதை நான் இப்ப கேக்குறேன், அவங்க உங்களுக்கு இல்லன்னு எப்படி சொல்லிடுவாங்க?
என்னடி
வண்ணா வந்தானே வண்ணார சின்ன வந்தானே.
வந்தானே வந்தானே சின்ன வந்தானே.
வண்ணானு வந்தானே கிண்ணறம் பேசிய, வண்ணானு வண்ணாத்து கிண்ணறம் பேசிய, அட வண்ணா வந்தானே வண்ணார சின்ன வந்தானே. நல்லா முட்டு.
முறுக்கு முறுக்கு கொஞ்சம் கொஞ்சமா டக்குனா
நிறுத்து. எப்பா எப்பா, நீங்க இந்த ஊர்ல துணிலாம் துவைச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆமா நாங்கதான்
எங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் வெகு தொலைவு நடந்து வந்தாங்க.
அதுக்கு
மேலெல்லாம் துணிமணி எல்லாம் கசகசன்னு ஆகி போச்சு. அதனால அந்த துணியை நீங்க வெளுத்து கொடுங்க. உங்களுக்கு இருக்கிற துணி ஏதாவது கொடுங்களேன் ரெண்டு.
இரு, இவன் எங்க கிடந்த சக்காலத்தி குறை சக்காலத்தி, நான் எப்பேற்பட்டவ, இந்த ஊருக்கே பூரா நான் தான் வேலை செய்யறேன்.
ஆளு ஏன் இந்த ஊர்ல என் பொண்டாட்டி தான் வேலை செய்யறான்.
காலை கொஞ்சம் ஓட்டு விடு, ஓடுற மாதிரி.
என்ன வேலை செய்யறேன்?
ஏமா சத்தியமா இந்த ஊர்ல நீ எல்லாமே வேலை செய்யற,
துணி துவைக்கிற வேலை. நான் தான்டா தம்பி பூரா வேலையும் செஞ்சு வரேன்.
எல்லா எல்லாத்தையும் நீயே வேலை செய்யற, உடம்பு தாங்குதா?
பூரா பேத்துக்கும் வேலை செஞ்சுட்டு வரேன். ஆமா, ஏன் தாங்க ஏண்டா செஞ்சு செஞ்சு அப்படி வாடா போயிட்டேன்.
எப்பா ஏ எப்பா, என் பிள்ளைகளுக்காக ரெண்டு துணியை கொடுங்களேன். நான் குறத்தியா இருந்தா உங்களுக்கு என்ன?
இரு,
ஏதோ கேக்குற ஆசையா ரெண்டு துணிக்கு கொடுங்க எங்க பிள்ளைங்களுக்காக.
ஏங்க ஏம்மா
ஓ நீங்க இருக்கிறது குறை ஜாதி, குறப்பு குறைச்சு குறைச்ச காலத்துக்கு போறது தட்டுறது இதுவே.
ஆமா,
நீ அரை குறை, இதுவும் அரை குறை.
சரி கொடுக்க சொல்றேன்.
இந்த துணியில வந்து குடுக்க சொல்ற.
ஏம்மா எங்க துணியில அழுக்கா இருக்குது, ஒரே ஒரு துணி கொடுங்களேன்.
ஏண்டி
நானும் என் தம்பி சின்ன பையன் பாவம்.
ஏய் வேளாண்டி, இந்த ஊர் நாட்டார் சண்டைக்கு வந்துருவாங்க.
திருஆம்பளா ஏம்படியா ஏம்படியா ஒரே ஒரு துணி வச்சிருக்கிறான்.
நாட்டாம சொல்ல அப்படி
துணி துணி துணி
துணி துணி அதை கொடுத்தா ஒத்து வராது. இந்த ஊர்ல இருக்கிறவங்க ஒரு துணி கொடுத்துட்டாலும் கடைசியில வந்து ஏன் வண்ணாத்தி அடி தேவடியா, எங்கடி என் துணிமணி, எங்கடி என் புடவை, அடி ஒன்ன போட்டு அடி
வண்ணாச்சி தேடியா வண்ணா அப்படி கேட்பாங்க.
ஏ தம்பி, இவங்க
ஒன்ன போட்டு ஒன்ன
யாரும் போக வேணாம்.
மரியாதையா கேட்டா துணி துணி தருவாங்களா தர மாட்டாங்களா தெரியல.
போட்டு
மரியாதையா கேட்டு பாப்போம்.
நாங்க துணி தர மாட்டோம்.
மரியாதையா மரியாதையா துணி தரீங்களா இல்லையா?
துணியும் தர மாட்டோம்.
மரியாதையா துணி தரீங்களா?
இந்த மாதிரி கிட்ட வந்து வச்சுக்க.
தரீங்களா தர மாட்டீங்களா? அடி பாருடி, உங்களை என்ன வச்சாங்க? என்ன என்ன என்ன?
என்ன என்ன
என்ன?
ஐயோ
ஐயோ ஏ புட்டு பேரு தாண்ட ஏ தாண்ட
யாரா என் பொண்டாட்டி யாரா என் பொண்டாட்டி அடிக்கிறா?
ஏய் நவுந்து நவுந்து
அட என் குண்டால குழி கொடுத்தனா அட தாண்டா கொடுத்தனா என் குண்டா கொஞ்சம் தண்ணா கொஞ்சம் தண்ணா
நவுந்து நாரா நாரா ஏய் நவுந்து நவுந்து
கொஞ்சம் மேக்கடா
என் பொண்டாட்டி எவனா அடிக்கிறான்?
நவுந்து
கொஞ்சம் நக்கடா.
ஏய் நவுரி ஏய் நவுரி
ஐயோ என் பொண்டாட்டி, ஐயோ ஐயோ புள்ள போச்சா, ஐயோ புள்ள போச்சா, ஐயோ ஐயோ என் பொண்டாட்டி போச்சு, ஐயோ என் பொண்டாட்டி போச்சு.
ஏய் ஏய் நவுரி ஏய் என்னடா? ஏய் வாடிங்க நான் பாரு வாடிங்க.
நான் அப்படி ஏதாவது தான் கேட்பேன்.
என்ன? ஏய் ஏன் பண்ண
டேய் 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 வீடியோ தாண்டா எடுக்கிறேன், எட்டுநூறா.
ஏய் ஏன் பொண்டாட்டியா? ஏய் ஏன் ஏய் ஏன் பொண்டாட்டி ஏய் ஏன் பொண்டாட்டியா? ஏய் ஏன் பொண்டாட்டியா? ஏய் ஏய் என் பொண்டாட்டி என்னடா? ஐயோ ஐயோ குட்டி.
இந்த சாணம் அசாம ஆரம்பிச்சா ஏடா தேவடி அப்படியா?
ஏய் நான் தான்.
உன் பொண்டாட்டிய மல்லாச்சு போட்டு குத்துறான்ல.
ஏய் யாரா என் பொண்டாட்டி? ஏய் நான் வச்சுட்டு ஒரே ஒரு பொண்டாட்டியா?
மாமா என்னதான் என்னதான் புடுங்குறான், என்னதான் புடுங்குறான்.
ஏய் வெள்ளையர் வாயா. ஆரம்பா என்னடா? ஏய் புடுங்காத. ஏய் காட்டாத. ஏய் நீ காட்டாதீ. ஏய் அவன் அவகிட்ட பாக்குறான். அவன் அவகிட்ட பாக்குறீ.
அவங்க பாக்குறியா?
அவன் அவகிட்ட
அவன் அவுத்துட்டு மல்லாச்சு போட்டு செய்வான்.
சட்டுன்னு அவர்தான்.
ஆ ஏன் நான் பாக்குறீ ஒண்ணா?
அவன் நீ நல்லா பாடுறான். அவங்க பாக்குறான்.
அவன் எப்படி செய்யறான்னு பாக்குறான்.
அதை மட்டும் பார்க்காத, இன்னும் என்ன செய்யறான்னு பாரு.
இல்ல அவன் என்னதான் செய்யறான்னு பாக்குறீங்க.
எர்ரா
இன்னைக்கு அவனா நானா பாத்துறேன்.
அவரி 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 நிக்க விடு.
ஏய் நீ காட்டாதீங்க.
ஏய் நாரா பூசாரி. என்ன என்ன கையா யார் அம்மா
என்ன வேணும்? என்ன வேணும்? என்னடா என்னடா வேணும்?
ஏய் உள்ள தண்ணி.
மூணு புண்டா கட்டுலாம்.
ஏய் மூணு மணி நேரம் ஓட்டலாம்.
ஏய் ஒல்லியா ஒரு கத்துறா.
வாங்கடா, என் சாண்டை கொடுத்துடலாம், என் குண்டான்ல கூழ் கொடுத்துடலாம், என் கட்டில காரணம் போட்டு என்னடி?
ஏய் என் பொண்டாட்டி உள்ள சட்டி போடல, என் பொண்டாட்டி உள்ள சட்டி போடல.
என் கட்டில அடிக்கிற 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 அடிக்கிற
ஏய்
நவுரு நவுரு போயாடி.
பொண்டாட்டி நான் போட்டேன்.
நாங்கள் யார் என்று தெரியாமல் பேசுறேன்.
ஏய் அட ஓயாளியும் பொண்டாட்டியும்
யார்
ஓயாளியும்
என்ன அவன் ஆயாலே உன் பொண்டாட்டி.
ஓயாளி ஏய் சரியான நீ சரியான ஆம்பளையா இருந்தா, மீச வச்ச ஆம்பளையா இருந்தா இன்னும் நாலு அடியா பண்ண அடிச்சு பாரு பாப்போம்.
இவன் புண்டை இவன் புண்டை நின்ன வந்தான்றது தெரியாது. ஆ
நல்லா பாப்போம். அட ஓயாளி உன் பொண்டாட்டி. ஏய் நீ சரியான ஆம்பளையா, ஏய் நீ சரியான ஆம்பளையா இருந்தா
ஏடா, இந்த இந்த ஊரு புண்டா கட்டணும் நான் என்னன்னு கேக்குறேன்.
ஏய் நான் உன் பக்கம் தாண்டி பேசுறேன்.
முடிஞ்சா என் பொண்டாட்டி அடிச்சு பாருங்க. இவன் ஒரு மீச வச்சு ஆம்பளை இருந்தா
சரியான ஆம்பளை இருந்தா, மீச வச்ச ஆம்பளை இருந்தா எங்க அண்ணன் முனின்னு அடிச்சு பாரு.
இருந்தா இருந்தா மேல மேல படிக்க ஒதுங்கி ஒதுங்கி நிக்க. இங்க பாரு, நான் நான் என்ன சொல்றேன், இங்க பாரு.
இந்த ஊர்ல அவங்க ஒரு குடி ஆட ஓயாளி உன் பொண்டாட்டியும் போவான்.
ஆ
ஆறு ஆயாளி ஆறு பொண்டாட்டி ஆறு ஆறு
ஏய்
ஏய்
அட
இங்க பாரு, நீ சும்மா போட்டுக்கிட்டு தான் மோதுற. நீ நல்ல ஆம்பளையா நீ இருந்தா இருந்தா உன் மூஞ்சில வச்சிருக்கிறது உன் மூஞ்சில வச்சிருக்கிறது இந்த இதா இருந்தா என் ஆம்பளை அந்த பிடிச்சி ஊட்டி பாரு.
ஆ ஐயோ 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 என்ன பார்த்து விட்டானே தேவடியா.
ஒன்னு விடு ஒன்னு விடு ஒன்னு விடு. ஏய் ஏய் நீ அப்படியே
நீ ஆம்பளை,
கட்டு கட்டு கட்டு. இப்ப நீ அடிக்கிறியா இல்லையா? ஏய் அவன் வந்து நீ அடிக்கிறியா இல்லையா? அடிக்க
ஏய் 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 மக்களா, இங்க வாருங்கள் வாருங்கள். ஏய் வந்தா இங்க வாடா.
ஏய் வண்ணா வண்ணாத்தி,
ஏய் வண்ணாத்தி,
என்னடி
நாங்கள் யார் என்று தெரியாமல்
நாங்கள் யார் என்று அறியாமல் படிக்கு என் மக்களை இப்படி ஏளனமாக பேசிவிட்டீர்கள். நீங்க வண்ணா வண்ணாத்தி தானே?
ஆமா சாமி.
டேய்
இல்ல வந்தா எல்லாரும் ஒரு பொம்பளை கேக்குறாங்க.
வீடியோ கேட்ட மாதிரி என்ன கேட்டீங்களா?
என்னடா? ஏய் வண்ணா வண்ணாத்தி தானே?
வண்ணா வண்ணாத்தி, நீ யாரு?
நீ என்ன மகாராணி?
சக்காச்சாரா? நான் வண்ணாத்தினா நீ குறத்தி.
ஏய்
ஆ ரெண்டு தீ தான், ரெண்டு தீ தான்.
என்ன ராணி கதையா பேசுறான்?
ஏய், நாங்கள் யார் என்று தெரியாமல்
கொஞ்சம் போட்டு நீ ஆம்பளை,
ஏய்
ஏளனமாக பேசுகிறோம்.
கொஞ்சம் போட்டு நீ ஆம்பளை.
அட
என்ன என்ன என்ன?
இது ஏன்னா வீடியோ எடுத்தா கூட வரல. வீடியோ எடுக்கிறியா?
ஏய்
போய் தான் அடி வாங்குறது.
நல்லா
இங்க வாருங்கள்.
எட்ரா
எப்பொழுது என் மக்களுக்கு இந்த ஆடைகள் எல்லாம் இல்லை என்று சொன்னீர்களோ, இந்த ஊரிலே நீங்கள் வண்ணா வண்ணாத்தியாக இருப்பது மட்டுமல்ல, எந்த ஊர்ல உங்க ஜாதியா இருந்தாலும் சரிதான்.
சொல்லுமோ யாருன்னு நாம யாருன்னு யாருன்னு நினைக்கிறோம்.
சரி.
ஏய், நான் தான் அங்காள பரமேஸ்வரி.
நீயா
ஆமா,
நான் தான் வீரபத்ரன்.
அம்மா தாயே?
ஐயா வணக்கம்.
பாவாடை ராயன் என்னுடைய மக்கள் தான்.
ஐயா வணக்கம்.
இப்பதான் பாவாடி வந்து.
ஐயனே வணக்கம்.
ஏய், இந்த நாட்டு மக்களுடைய குறை தீர்ப்பதற்காக எங்க அம்மா குறைச்சியா வந்திருக்கு, கூட துணையா வந்திருக்கோம்.
அப்படியா எம்மா
ஏய்
யார் என்று தெரியாமல்
தாயே, உன்னுடைய மகிமை எங்களுக்கு தெரியல.
ஏய் ஈஸ்வரமூர்த்தி கரெக்டா வீடியோ எடு.
ஏய் அப்படியார் பற்றி அப்படியானபடியினால் என் மக்களுக்கு நீங்கள் துணி கொடுக்காததால் இப்பொழுது நீங்கள் துணி வெளுத்தாலும் சரிதான், ஒரு நாளைக்கு ஒரு ஆடையாவது உங்களுடைய துவைக்கும் போது உங்க துணி கிழிந்து விட வேண்டும்.
எடு, கை வச்சு மறைக்காத. கரெக்டா எடு. அவங்களோ ஓடினாங்கன்னா
ஏதாவது ஒரு துணியாவது கிழிந்தபடி எங்க அம்மா கொடுத்த சாபம்,
இந்த ஊரிலே இருக்கும் நாட்டார் தர்மகர்த்தா யார் யார் உங்களுக்கு ஆடை போடுகிறார்களோ அத்தனை பேர்களிடத்தில் நீங்கள் ஏளனமாக கேவலமாக திட்டு வாங்கி பிழைக்கும்படியாக சாபத்தை கொடுத்திருக்கிறேன்.
சாபத்தை கொடுத்து
அம்மா தாயே, நீ சாபம் கொடுத்ததா எனக்கு பேச்சா தெரியல.
சரி,
ஒரு நாளைக்கு ஒரு துணியாச்சும் கிளீன் ஒரு சாபம் கொடுத்துருக்க.
ஆமா, ஏ ஏ ஏ சரி,
இந்த ஊர்ல இருக்க நாட்டம் நம்பரு தலைவர் இன்னும் இருக்கிற குட்டி நாட்டம் இருக்காங்க. எப்படி என் துணி கீஞ்சுதுன்னு என்ன மேலாத்து போட்டு கீஞ்சிருவாங்க.
ஆமா, கிழிக்கிட்ட உங்களை
ஐயா என்ன செம்பில் சாமி அவங்களுக்கு அன்னைக்கு போகலாம்.
ஏய், உங்களுக்கு கொடுத்த சாபம் கொடுத்தா ஏம்மா இங்க பாத்துட்டோம்.
கொடுத்தது கொடுத்ததுதான். அடுத்தது எங்க போகலாம் தெரியுமா?
ஆ சித்தனூர்
அடவாடாயப்பா எந்த மக்கள்
ஆறாம்ல
நம்ம மூணு போவோம். அண்ணா சித்தாலூரி
உள்ள உள்ள
அந்த சித்தாலூரி கண்ணா எல்லை போவோம்.
கோயில் முட்டோமா கோயில் முட்டோமா கை கால் வரட்டும்.
எல்லை போவோம், நாம எல்லை போவோம். ஏ கண்மணிகளா, இந்த சித்தலூர் எல்லையிலே இதோ பரஞ்சாலை இருக்கின்றது.
அம்மா ஆமா, பணமர சாலை இருக்கின்றது.
இந்த இடத்திலே நீங்கள் சற்று நேரம் அமர்ந்திருந்தீர்கள் ஆனால் நான் இந்த ஊரிலே குறி சொல்லி வருகிறேன்.
சரி,
சற்று நேரம் அமர்ந்திருங்கள்.
அப்படியே அமர்ந்திருக்குமா?
ஆகட்டும்.
அப்படி என்றால்
திருப்பதி மலையில் திருமால்
பாண்டா ஐயோ அப்புறம்
திருப்பதி மலையில் திருமால் எங்கள் தீராத வினையை தீர்ப்பாய் பெருமாள் ராமோதி ராம பேரும் பிரபலி ரங்கத்திரன் மேலும் கொண்டாடப்பட்ட கீர்த்தியானவதி யார் பேரினால் கொடுக்கப்பட்ட சொன்னகட்டியவராக இருந்தார். அகரக்கோட்டாளர் அன்னகரத்திலே வாழும்படியான சேட்டு அன்னார் அவர்கள் அதோ நம்முடைய பல்லகச்சேரியை சேர்ந்த தாளக்காரர் ராமன் அன்னார் அவர்களுக்காக வாரி வழங்கியிருக்கின்றார். அவருடைய குடும்பத்தை அம்மனாகிய புத்துமாரி அம்மன் குடியிருந்து கைகால்கள் நோகாமல் நோய் நொடி இல்லாமல் வேறு சம்பத்தாக இருக்க
குடியிருந்து
அதோ தப்படி என்றால் இந்த விதமாக அதோ அங்காளம்மன் மக்களை அழைத்துக் கொண்டு அடுத்த கிராமம் செல்ல
ஆமா.
செல்ல
அந்த கிராமத்திலே வனச்சாலையிலே கல்லறுக்கக்கூடிய சாணாத்தப்பா
எங்களுக்கு சொன்னாங்களா? தெரியல எங்களுக்கெல்லாம்.
கல்லை இறக்கி கற்பாய் வந்தானே வந்தானே
வந்தானே.
நாட்டாரே நாட்டாரே நாட்டாரே
வாடாரா
ஆ நாட்டாரா
பொட்டவனா
நாட்டாரா சரி, தினவரம் வரீங்களே, குடுத்துட்டு குடுத்துட்டு போறீங்களே, காசு கொடுத்தீங்களா?
வாடா. ஆமா, ஏன் உனக்கெல்லாம் நான் கொடுத்துட்டேன்.
என் பொண்டாட்டி இந்த டெய்லி குடிச்சிட்டு போறீங்களா?
எங்க கொடுத்தீங்க? என் பொண்டாட்டி டெய்லியும் குடிச்சிட்டு போறியா? அதெல்லாம் கொடுத்தியா?
உன் பாப்பா உன் பாப்பா கிட்ட கொடுத்துட்டேன்.
ஏன் நாட்டாரா? எந்த பாட்டா?
உன் பாப்பா கிட்ட தான் அன்னைக்கு கருவாடு வித்துதான் ரெண்டு லிட்டர் குடிச்சிட்டு ரெண்டு லிட்டர் குடிச்சிட்டு உன் பா ஒன்னனுக்கு நான் காசு தரணும் அப்படின்னு சொல்லி உன் பாப்பா நான் அஞ்சே கொடுத்துட்டேன்.
ஆ ஆ இப்ப நம்பருங்களா வாங்கலாங்க. அதெல்லாம்
ஆ அது நாலு அன்னைக்கு தரேன்.
அங்க எப்படி கல் இருக்கும் தெரியுமா?
அது எப்படி இருக்கும் தெரியுமா?
இப்ப எப்படி கல் இருக்கும் தெரியுமா?
எப்படி
வெட்டி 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 வெட்டி.
நாங்க மட்ட வெட்டி சின்ன கட்டி கட்டி
இப்ப நாங்க இப்ப போயிட்டு
ஏய், உன் பொண்டாட்டி கூப்பிடா.
ஆ கல்லு மரம் கல்லுல மட்டையை தட்டி தட்டி அதுல கல்லு மரம் கட்டுங்க.
கல் இறக்க போறோம். அதனால தட்டி தட்டி நாங்க இறக்க போறோம். ஆமா, அதனால எங்க பொண்டாட்டி கருப்பாய கூட்டு நாங்க ரெண்டு பேரும் இருவரும் போலான்ட்டு பாக்குறோம்.
ஆனா
ஏ புள்ள கருப்பாயி,
கருப்பாயே
வாடி வாடி வாடி, கல்லெடுக்க போறோம். வாடி.
வர்றா கருப்பாட்டா.
ஏய்
ஏ கவியா ஆயிரம் பாட்டுடா. எம்மாரி பந்தம் அதுக்கு போய் தரமாட்டு போயிட்டு.
கெத்தா பாஸ் கொடு பாஸ் கொடு.
முருகன் அதுக்கு வாராண்டியன் என்னை முகம் தம்பி அடி திருமுருகன் எட்டு வரம் தருவான் அடி வடிவேல் முருகன். என்னை முகம் தம்பி அடி திருமுருகன் எட்டு வரம் தருவான் அடி வடிவேல் முருகன். சத்தியல் வீடு தாண்டி முருக காவிகளை கொன்றாண்டிய சத்தியல் வீடு தாண்டி முருக கொன்றாண்டிய ஹரிகளை கொன்றாண்டிய தந்தைக்கு ஒரு மந்திரத்தை திருமுருக சத்தியடி உரைத்தான் அடி வடிவேல். தந்தைக்கு ஒரு மந்திரத்தை
அடடா, அடடா, டபல, யாண்டாந்து பார்த்தா ஒண்ணும் இல்ல.